புத்தம் புது பொலிவுடன் maalainews.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. 15 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சென்னையில் மாநில தழுவிய மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சங்கத்தின் தலைவர் ஜெயசங்கர் ராஜா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் TNCSC இடைத்தராசு நியாய விலை கடைகளில் உள்ள விற்பனை முன்னேற்றத்தையும் இணைத்து சரியான இடையில் அத்தியாவசிய பொருட்களை பொட்டலங்களாக வழங்கப்பட வேண்டும், பொது விநியோக திட்டத்திற்கான தனித்துறை உருவாக்கப்பட வேண்டும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்க ஏதுவாக IAS தலைமையில் ஊதிய மாற்றுக்குழு அமைத்து ஜனவரி 2026க்குள் ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும், விரல் ரேகையை பதிவு செய்தல், ஆதார் சரிபார்ப்பு 40% மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், இணையதள சேவையை மேம்படுத்தப்பட வேண்டும், அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் இடையாளரை நியமனம் செய்யப்பட வேண்டும், தாயுமானவ திட்டத்திற்கு உள்ள பிரச்சனைகளை உடனடியாக கலைக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நன்றி.
அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக நடக்கின்ற இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கிய பிரதான கோரிக்கையான பல துறை கட்டுப்பாட்டில் செயல்படும் நியாய விலைக் கடைகளை ஒரு துறையின் கீழ், அதாவது தனித்துறை உருவாக்கப்பட வேண்டும். ஆதார் சரிபார்ப்பு 40% குறைக்கப்பட வேண்டும். கல்வி தகுதி ஏற்ப ஊதியம் வழங்க வேண்டும். தாயுமான திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை களையப்பட வேண்டும். மகளிர் நடத்தும் நியாய விலைக் கடைகளை அரசு ஏற்று அவர் ஊதியம் வழங்கப்பட வேண்டும். வருங்கால வைப்பு நிதியை அவரவர் கணக்கில் செலுத்தி அந்த வருங்கால வைப்பு தொகை நிறுவனத்தில் செலுத்த வேண்டும் உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கை நிறைவேற்றி வருகின்ற இந்த மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு அரசியல் தலைவர்கள், அதாவது திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தோழர் கே. சுப்ராயன் அவர் உள்ளிட்ட கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த நியாயமான கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் நேரடியாக எடுத்துச் சொல்வோம் என்றும் சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏதுவாக நாங்கள் கூறுவோம் என்று உறுதியளித்துள்ளார்கள். அதன் அடிப்படையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர்கள், அரசு துறை செயலாளர் அவர்கள் உள்ளிட்ட அரசு துறை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் எங்களுடைய நியாயமான 15 அம்ச கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலனை செய்து உடனடியாக அந்த ஊதிய மாற்ற குழு அமைத்து 2026 ஜனவரிக்குள் எங்களுக்கு ஊதிய மாற்றத்தையும் அறிவிக்க முன்வர வேண்டும் என்று இந்த மாநில கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் அதற்கான உத்தரவையும் தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். ஊதியம் மட்டுமல்ல, ஓய்வூதியம் உங்களுக்கு வழங்க வேண்டும். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையும் அறிவிக்க வேண்டும் என்று மிகவும் வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதையும் காலந்தாழ்த்தாமல் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓ ஜெயச்சந்திர ராஜா, மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம்.